ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம வந்து இன்றைக்கி ரசம் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கைப்பிடி ஃபுல்லாக உருட்டி புளி எடுத்திருக்கேன். இது வந்து ஐம்பது கிராம் அளவுக்கு இருக்கும். இதை கழுவிட்டு தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சிடலாம். அம்மி இருந்துச்சுன்னா நீங்கள் இது எல்லாமே அம்மியிலே வச்சு தட்டி எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மிக்சியில் தான் செய்ய போகிறேன். ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம வெந்தயமே இது கூட சேர்த்துடலாம். இது கூட ரெண்டு வத்தல் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இதை கொஞ்சம் கொர கொரப்பாக நம்ம பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக இருக்க வேணாம். இது எல்லாமே கொஞ்சம் நல்லா பொடிச்சு உடஞ்சி வரணும், அந்தளவுக்கு எடுத்துடலாம். இப்போ இதை பொடிச்சாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா ஒரு மாதிரி மழுமழுன்னு இருக்கும். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ இது கூட ஒரு பத்து பூண்டு பல் சேர்த்துருக்கிறேன், ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கிறேன். இதை மறுபடியும் நம்ம பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒன்று ரெண்டுமா பாருங்கள். இப்போ பாருங்கள், பூண்டு வந்து நல்லா அரையாமல் இந்த மாதிரி உடச்சி எடுத்துருக்கோம். இப்போ இதை நல்லா மூடி வச்சிடலாம் டைட்டாக. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணி புளிப்பு தேவையோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்து புளி கரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ புளியை கரைச்சி நம்ம வடிகட்டி எடுத்து வச்சாச்சு. அது கூட ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளியில் வந்து அந்த காம்பு பகுதியை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்துட்டு இதை நல்லா கை போட்டு கரைச்சிக்கோங்க. நல்லா தக்காளி கரைச்சது அது கூட ஒரு ரெண்டு பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா கரைச்சிடலாம். கரைச்சிட்டு இந்த சக்கையை பூரா நம்ம தனியாக தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம தாளிக்கும் போது சேர்த்தா நல்லாயிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கரைச்சிட்டு மிச்சத்தை கூட எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த ரசத்துக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு இந்த புளி கரைசல்லே நம்ம சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கரைச்சி விட்டுருங்க. இப்போ நம்ம ரசம் தாளிச்சிடலாம். ரசம் தாளிக்கிறதுக்கு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டோம். பாத்திரம் சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. ரசம் வந்து ரெடியாகி இறக்குற வரைக்குமே அடுப்பு மிதமான தீயில இருக்கட்டும். அப்போ தான் நமக்கு கருகாமல் நல்லா ரசம் ஒரே லெவலாக கொதிச்சு வரும். இப்போ கடுகு பொரிஞ்சதும் நம்ம தட்டி வச்சுருக்கிற மிளகு ஜீரகத்தை இது கூட சேர்த்து வாசனை வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட தக்காளி கரைசலேருந்து எடுத்த விழுது, அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு வத்தல் சேர்த்துருக்கேன். இதையும் அப்படியே மிதமான தீயில வச்சு வதக்கி விட்டுக்கலாம்.
மிளகு சீரகம் ஒட்டாத மாதிரி இந்த அளவுக்கு கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறலாம். பெருங்காயத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. புளிக்கரைசலே நம்ம உப்பு சேர்த்து தான் கரைச்சி வச்சுருக்கோம். இப்போ இது கூட நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளிக்கரைசலையும் ஊற்றிருங்க. ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பில் அப்படியே வச்சுருங்க. நல்லா நுர கூட்டி வரட்டும். ஒரே லெவலாக சூடு ஏறி நல்லா நுர கூட்டி வரும். உப்பு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து உப்பு கரெக்டாக இருக்குது. ரசம் வந்து ரொம்ப தள தளன்னு கொதிக்கவும் கூடாது, கொதிக்காமல் இருக்கவும் கூடாது. நல்லா உள் பக்கம் கொதிச்சுட்டு மேலே வந்து நல்லா நுர கூடி நிற்கும் பாருங்கள். இப்போ நல்லா ஒரு கைப்பிடி நிறையா கொத்தமல்லியில் கட் பண்ணி போட்டுட்டு மூடி போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நமக்கு ரசம் ரெடி ஆயிடுச்சு. கல்யாண வீட்டுக்கோ இல்லை நம்ம எங்கேயாவது விருந்துக்கோ போனாலோ பார்த்திங்கன்னா சாம்பார், வத்த குழம்புன்னு இப்படி எது வாங்கி சாப்பிட்டாலும் கடைசியாக நம்ம அந்த ரசம் வாங்கி சாப்பிட்டா தான் நமக்கு விருந்து சாப்பிட்ட ஃபீலே கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இப்போ மூணு நாளாக லீவு விட்டதில் நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே ஹெவியான விருந்து தான் நடந்திருக்கும். ஏன்னா ஹஸ்பண்ட், குழந்தைங்க இப்படி எல்லோரும் வீட்டில் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா விதவிதமாக சமைச்சு கொடுத்து சாப்பிடுவோம், ரசித்து சாப்பிடுவோம். நம்மளுமே நிறைய பிரியாணி, கறி, மீன் நிறையா சாப்பிட்ருப்போம். அது மட்டும் இல்லை, சாயங்கால டயத்தில் பஜ்ஜி, போண்டா, வடைன்னு சொல்லிட்டு ஆயில் ஃபுட்டாக நொறுக்கி திணி எடுத்திருப்போம். இது எல்லாத்தையும் சரி கட்டுற மாதிரி சீக்கிரமாக ஜீரணமாகக்கூடிய மாதிரி இந்த ரசத்தை இன்றைக்கி நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, இந்த கிளைமேட் சேஞ்சு கூட சிலருக்கு ஒத்துக்காது. தொண்டை கரகரப்பு, சளி, உடம்பு வலி இந்த மாதிரி இருக்கும். இந்த டயத்தில் நீங்கள் நல்லா குலைவாக சாதம் வடித்து இது போல் ரசம் வச்சு கொடுத்தீங்கன்னா எல்லா விதமான உடல் வலியுமே சளியுமே பறந்து போயிடும். அவ்வளோதாங்க, நல்லா மணக்க மணக்க கல்யாண வீட்டு ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.